சிவாய நம. போற்றிவோம் நம சிவாய. தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. மங்களாம்பிகை உடனவர் மகிமாலீஸ்வரர் முக்கண்ணி உடமன் முக்கண்ணப்பர் ஈரோடு திருமுறைக் கழகம் தொண்டர் சீர் பரவுவார் சம்பந்த சரணாலயர் திருவடிகளை மனமொழி மெய்களால் வணங்குகின்றோம். அகச்சந்தானம் போற்றி, சமயக்குறவர்கள் சந்தான மரபு போற்றி, சமயக்குறவர்கள் போற்றி, சித்தர் பெருமக்கள் திருவடிகள் போற்றி. சிவாய நம. குரு நமச்சிவாயர் திருவடிகள் திருமடங்களின் குருமரபு போற்றி. அன்பிற்கினிய அடியார் பெருமக்களே, மாணிக்கவாசகருடைய திருவடியை போற்றி நாம் திருவெம்பாவை பகுதியை பற்றி சிந்திக்கலாம். திருவெம்பாவை என்ற பகுதியை ஆதியும் அந்தமும் என்ற பெயரில் நாம் சிந்தித்து வருகிறோம். அந்த திருவெம்பாவையில் சக்தியை வியந்தது என்ற தலைப்பை அடிப்படையாக வைத்துக்கொண்டு திருவெம்பாவை முழுவதும் குரு என்ற நிலை, குரு ஞானம், அன்பு, இன்பம் எப்படி இருக்கிறது என்று ஒரு புதிய கோணத்திலே நாம் சிந்தித்து வருகிறோம். ஆதியும் அந்தமும் என்ற மந்திரத்திலே குருவருள் இருக்கிறது. ஞானத்தின் படிகளாகிய கேட்டல், சிந்தித்தல், தெளிதல், நிட்டை கூடுதலில் கேட்டல் என்பது அதில் இருக்கிறது. அதற்கு பிரமாணம் கொடுத்திருக்கிறோம். ஏற்கனவே கேட்காதவர்கள் அந்த பதிவுகளை கேளுங்கள். சாத்திர பிரமாணங்கள், அருள், குரு, ஞானம், வீடு வேறு பற்றி பேசியிருக்கிறோம். இரண்டாவது மந்திரத்திலே இந்த ஜோதி என்பது ஆதியும் அந்தம் என்பதெல்லாம் இருவர் தேடிய செய்தி. களல் என்பது எட்டாவது மந்திரத்திலே வருகிறது. சிவஞான போதம் எட்டாம் நூற்பாவிலே களல் வருவது போல் இங்கே வருகிறது. சிவஞான போதத்தில் களல் என்பது வருகின்ற எட்டாம் நூற்பா சாதன இயலிலே இருக்கிறது. அன்பு என்பது வருகின்ற பதினொன்றாம் நூற்பா பயனிலே பயன் இயலிலே இருக்கிறது. அந்த பதினொன்றாம் நூற்பாவிலே அன்பும் வருகிறது, களலும் வருகிறது. எனவே அன்பை இன்பமாக பார்க்கலாம் என்றெல்லாம் ஒரு புதிய படிநிலையை நான் உங்களுக்கு அதிலே போட்டு கொடுத்தேன். மூன்றாவது மந்திரத்திலே குருலிங்க சங்கமம் இருக்கிறது என்று ஒரு புதிய பார்வை கொடுத்திருக்கிறோம். மேலும் அது ஞானத்தின் படியாகிய கேட்டலுக்கு அடுத்த சிந்தித்தல் என்பது அங்கே இருக்கிறது என்பதை, அத்தன் என்பது குருவை குறிப்பதையும், ஆனந்தன் அமுதன் என்பது குருவால் வருகின்ற அன்பு, அன்பால் வருகின்ற இன்பத்திற்கான குறியீடு என்று சொல்லி, சித் சித்தம் அழகியார் என்பதுதான் இங்கே சிந்தித்தலுக்கான குறியீடு. சிந்த சித்தம் அழகியார் என்பது யோகத்தினுடைய முதிர்ந்த நிலைக்கு, பற்றற்ற நிலைக்கான குறியீடு. சிவஞான போதத்திலே எட்டாம் நூற்பா குருவுக்கு அடிப்படையான அந்த மந்திரத்திலும் யோகம் வருகிறது, ஒன்பதாம் மந்திரத்திலும் யோகம் வருகிறது. ரெண்டுக்கும் வேறுபாடு என்னவென்றால் ஒன்பதாவது மந்திரத்தில் வருகின்ற யோகம் கொஞ்சம் முதிர்ந்த நிலை. அதையெல்லாம் அங்கே விளக்கிதான் அங்கே சிந்தித்தல் வருகிறது மூன்றாவது மந்திரத்திலே என்று சொன்னோம். நம் சிவனை என்பதற்கு மாணிக்க வாசகரையெல்லாம் வைத்து விளக்கினோம். இன்றைக்கு நாம் நான்காவது மந்திரத்திற்கு செல்லுகின்றோம். நான்காவது மந்திரம் மூன்றாவது பதிவு. ஒன்றாவது மந்திரத்தையும் இரண்டாவது மந்திரத்தையும் சேர்த்து ஒரு பதிவாக இட்டோம்.
மூன்றாவது மந்திரத்தை இரண்டாவது பதிவிலே பதிவு செய்தோம். இப்போது நான்காவது மந்திரம் ஒன்னித்தில நகையா என்ற மந்திரத்திற்கு ஞானம் பொதுநிலை என்று தலைப்பிட்டுக் கொள்ளலாம். ஞானம் பொதுவாக பேசப்படுகின்ற மந்திரம். புலர்ந்தின்றோ என்று இந்த மந்திரம் சொல்லுகிறது. இந்த திருவெம்பாவை என்ன அடிப்படை? சைவ சித்தாந்தப்படி, அதாவது புலர்காலை பொழுது திருப்பள்ளி எழுச்சி நேரத்திலே புறையிருள் போக்குகின்ற சூரியன் வரும்போது புறையிருள் நீங்கி விடுகிறது. அதே போல இந்த மார்கழி மாதத்திலே ஞான உதயம் பெற்று ஆணவமலம் என்ற அகையிருள் நீங்கி ஞானம் பிறக்கிறது, விடியல் ஏற்படுகிறது. அதன் பின்பு நாமெல்லாம் ஞானத்தை பெற்று விடியல் ஏற்பட்டு அருளென்ற நீரிலே ஆடுகிறோம் என்பதுதான் திருவெம்பாவையினுடைய அடிப்படை கோட்பாடு. அதனால்தான் இந்த நீங்கள் நல்லா சிந்தித்து பாருங்கள், கார்த்திகை மாதம் ஞானத்துக்குரிய மாதம், முருகனுக்குரியது. முருகன் ஞான பண்டிதன். அதை தொடர்ந்து வருகின்ற மார்கழி மாதம், மார்கழி மாதமும் இந்த வழிபாட்டிற்கே உரிய மாதம். நம்முடைய பாருங்க ஐயப்பன் வழிபாடு, இப்படி பல்வேறு வழிபாடுகள் எந்த மாதத்தை ஒட்டி வருகிறது? இந்த மார்கழி ஒட்டி வருகிறது. நான் அடிக்கடி கோயில்களிலே சொல்லுவது உண்டு, தை மாசத்திலே அறுவடை, ஞானத்தை அறுவடை செய்து பயனடைகின்ற நேரம். நம்முடைய சமய அடிப்படை விவசாய அடிப்படையில் தான் இருக்கிறது. அர்ச்சனை வயலுள் அன்பு வித்திட்டு என்று விவசாயத்தை வைத்து மாணிக்கவாசகர் பேசுகிறார். அதுபோல நம்முடைய சமய கோட்பாட்டுக்கும் நம்முடைய சமய பயணத்திற்கும் விவசாயத்திற்கும் வாழ்க்கைக்கும் தொடர்பு இருக்கிறது. வீட்டில் அம்மா அப்பாங்கிறோம், நம்ம சாமியே அம்மா அப்பாங்கிறோம். வீட்டில் அண்ணன் தம்பிங்கிறோம், சாமியுடைய பிள்ளைகள்லேயும் அண்ணன் தம்பி சொல்கிறோம். அதே மாதிரி தான் கார்த்திகை, மார்கழி, தை. கார்த்திகையில் ஞானம் மார்கழியில் வளர்கிறது, தை மாதம் அறுவடை. ஞான அது தை தை பிறந்தால் வழி பிறக்கும்னா இதுதான். என்ன வழி பிறக்கும்? ஞான வழி பிறக்கும். தை பிறந்தால் வழி பிறக்கும்னா ஞான வழி பிறக்கும். புரியுதா? அது ஆணவமலை இருள் போகின்ற செய்தி தான். அதனால தான் அருள் நீர் ஆடுகிறோம், சக்தியை வியந்தது என்பதை பொருத்துகிறோம். கண்ணை துயின்று அவமே காலத்தை போக்காதே, கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்து உள்ளம் உள்நக்கு. இந்த இடத்தை பாருங்க. கண்ணை துயின்று அவமே என்பது ஏற்கனவே செவியை பேசிய மாணிக்க வாசகர் இங்கு கண்ணை பேசுகிறார். ஒரு வகையில் இந்த திருவெம்பாவையிலே நீங்கள் அங்கமாலையை பொருத்தி படித்தீர்கள் என்றால் நன்றாக இருக்கும். செவி வருகின்ற இடத்திலே செவிகால் கேண்மீன்களோ என்பதை பொருத்துங்கள். கண் வருகின்ற இடத்திலே கண்கால் காண்மீன்களோ என்பதை பொருத்துங்கள். இந்த கண்ணை துயின்று என்பதிலும் கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்து உள்ளம் என்பதிலும் ஒரு நுட்பம் இருக்கிறது. கண்ணுக்கு என்னது? கண்ணை துயின்று கண்ணுக்கு இனியான் என்பதை புறக்கண்ணுக்கும் இனியான் அகக்கண்ணுக்கும் இனியான் என்று பார்க்க வேண்டும். அதற்கு சிவஞான போதம் ஒன்பதாம் நூற்பா என்ன சொல்கிறது? ஊனக்கண் பாசம் உணரா பதியை ஞானக்கண்ணில் சிந்தை நாடி ஞானக்கண் உராத்துணை தேர்த்தியன பாசம் ஒருவர். பாசம் ஒருவுதல் தான் திருவெம்பாவை, பாசம் ஒருவுதல் தான் திருப்பள்ளி எழுச்சி. பாசம் நீ ஒருவுதெல்லாம் நீங்குதல், பாசம் நீங்குதல் தான் குருவினுடைய உதவி, பாசம் நீங்குதல் தான் அருள் நீர் ஆடுதல். இப்படியெல்லாம் அந்த படிநிலைகளை கொஞ்சம் வளர்த்து புதிய கோணத்தில் பாருங்கள். ஊனக்கண் பாசம் என்ற ஒன்பதாவது நூற்பாவை கொண்டு வந்து கண்ணுக்கு இனியானை பாடி கசிந்து உள்ளம் உள்நக்கு என்ன அர்த்தம்? அகக்கண்ணுக்கும் இனியான் புறக்கண்ணுக்கும் இனியான், அகக்கண்ணுக்கும் இனியான் புறக்கண்ணுக்கும் இனியான். அதனால தான் மெய்கண்டார் தன்னுடைய சிவஞான போதத்திலே என்ன சொல்லுகிறார்? எனது ஈண்டு அம்முதலை ஞானக்கண்ணால் காண்க. ஒன்பதாம் நூற்பா ஒன்றாம் அதிகரணம் மேற்கோள் சொல்லுகிறது, அம்முதலை ஞானக்கண்ணால் காண்க. இறைவனை ஞானம்ங்கிற கண்ணை வச்சு பாரு. சரி, ஞானம்ங்கிற கண்ணை வச்சு பார்க்கறதுக்கு ஞான நூல் வேண்டுமா வேண்டாமா? லட்சுமி சொல்லுங்க, வேண்டுமா வேண்டாமா? வேண்டும். அதற்கு அவர் என்ன சொன்னாரு? வேத விழுப்பொருள், அதுதான் நூல். வேத விழுப்பொருள் என்பதை அதை தொடர்ந்து சொன்னது அதனால தான். வேத விழுப்பொருள்னா என்ன? வேத விழுப்பொருள் இறைவன் தான். மறையுமாய் மறையின் பொருளுமாய் இறைவன் இருக்கிறார். வேதமும் வேள்வியும் இறைவனே. வேதம் நான்கினும் மெய்ப்பொருளாவது நாதன் நாமம் நமச்சிவாயவே. அப்படியானால் ஞானக்கண்ணில் பார்ப்பதற்கு ஞான நூல் வேண்டுமே, அதைத்தான் வேதம் நான்கினும் என்று சொல்லுகிறார். அப்போ நாங்கள் நாம் சொல்லலாம், நாங்கள் ஆகமத்தை தான் எடுத்துக்கொள்வோம், வேதத்தை எதற்கு நீங்கள் பேசுகிறீங்க அப்படின்னு நாம் எடுத்த உடனே பளிச்சுன்னு சொல்லிட முடியாது. அப்படி சொல்லிவிட முடியாது. வேத நெறி தழைத்துவங்கு மிகு சைவ துறை விளங்கு என்று ஞான சம்பந்தர் சொல்லியிருக்கிறார். சித்தியார் இருநூத்தி அறுபத்தி ஏழாவது மந்திரம் எட்டாம் நூற்பாவிற்குரியது. வேதநூல் சைவ நூல் என்று இரண்டே நூல்கள் என்று அருள்நந்தி சிவன் சொல்றார். எனவே இந்த நூல்களெல்லாம் ஞான சாதனத்திற்கு பயன்படக்கூடியவைகள் என்பதை கொண்டு இங்கே இந்த மந்திரத்தில் ஞானம் வருகிறது, ஆனால் பொதுவாக வருகிறது என்று கொண்டு இதை மூன்றாம் மந்திரத்தினுடைய தொடர்ச்சி, அது சிந்தித்தலுக்கான ஒரு தொடர்ச்சியாக, ஞானத்தினுடைய பொதுநிலையாக, ஞானத்தினுடைய ஆராய்ச்சி நிலையாக நாம் கொள்ள வேண்டும் என்று சொல்லி நாம் தொடர்ந்து இதை பற்றி சிந்திப்போம். அடியார் பெருமக்களே, அன்பர்களே, தொடர்ந்து இந்த திருவெம்பாவை பகுதியை கேளுங்கள். புதிய கோணத்தில் இருக்கும். நீங்கள் திருமுறையோட சித்தாந்தத்தை படிச்சுக்கிடலாம். ஏற்கனவே இருக்கிற உரைகளையும் படியுங்க, இதையும் கேட்டு பயனடையுங்கள். எங்களுடைய ஆரூரடிகள் இந்த என்ற இந்த வலைத்தளத்தில் எங்களுடைய குருகுல புலவர் கமலம் ராமசுப்பிரமணிய அம்மா அவர்கள் அறம் பேசுகிறார்கள். என்னை போலவே ஆதீனத்தில் சித்தாந்தம் மற்றும் திருமுறை பேராசிரியராக இருக்கிற எங்கள் குருநாதரின் மகள் மங்கையர்க்கரசி அவர்கள் அவர்கள் தேவாரம் பேசுகிறார்கள். அதுபோல அறம் பேசுவதையும் கேட்டு பயனடையுங்கள். அவர்களெல்லாம் எங்களுடைய குருகுலத்தினுடைய ஆசிரியர்கள். அதுபோல எங்கள் குருகுல ஆசிரியர் முனைவர் பேராசிரியர் சசிரேகா அவர்கள் திருத்தல வரலாறும் பலன் தரும் பதிகங்களும் பேசுகிறார்கள், கேளுங்கள். அதுபோல எங்களுடைய குருகுலத்தினுடைய ஆசிரியர் ஆசிரியராகவும் பள்ளி ஆசிரியராக இருக்கக்கூடியவர்கள் திரு பாலகிருஷ்ண ஆசிரியர், அவர் அபிராமி அந்தாதியையும், திருமதி கண்ணம்மா அவர்கள் குருகுல விளக்கங்கள் என்றும் பேச இருக்கிறார்கள். அதுபோல எங்களுடைய குருகுல ஓதுவார் உமாநந்தினி அவர்கள், அவர்கள் வந்து இந்திய சாதனை புத்தகத்திலே இடம்பெற்றவர்கள். எட்டாயிரத்துக்கு மேற்பட்ட மந்திரங்களை பாடிய அவர்கள் அங்கே தேவாரம் இசைக்கிறார்கள், கேட்டு பயனடையுங்கள். இந்த தொகுப்பிலே தங்களையும் நீங்களும் ஈடுபட்டு பயன்படுத்தி வருகின்ற உங்களுக்காக உங்களுக்கு எல்லாம் வல்ல இறைவன் திருவருள் கிடைக்க வேண்டுகிறோம். நீங்கள் எனது எல்லா நலன்களையும், கல்வி நலன், பொருள் நலன், உடல் நலன், மங்கள காரியங்கள் எல்லாம் நிறைவேற்ற பெற்று மிக மகிழ்ச்சியாக மனநிறைவோடு வாழ உங்களுக்காக எல்லாம் வல்ல இறைவன் திருவருளையும் குருவருளையும் நாங்கள் வேண்டுகிறோம். பிழைத்தவை பொறுக்கையெல்லாம் பெரியவர் கடமை போற்றி என்று இந்த உரையை நிறைவு செய்வோம். மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி. இன்று நமக்கு கிடைத்த நமக்கு கிடைத்த அனைத்து சிறப்புகளையும் குருவினிடத்திலே ஒப்படைத்துவிட்டு எதியமை பணிகொடும் ஆறுது கேட்போம் எம்பெருமான் பள்ளி எழுந்தருளாயே என்று நாளைய பணியை நோக்கி செல்லுவோம். அதற்கு தேவையான உடல் பலம், மன வலிமை, ஞான தெளிவை திருவருளிடத்திலும் குருவருளிடத்திலும் வேண்டி விண்ணப்பித்து நிறைவு செய்வோம். அண்ணாமலையாருக்கு அரோகரா, வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. மாணிக்கவாசகர் திருவடிகள் போற்றி, சம்பந்த சரணாலயர் திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய நம சிவாய நம. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, நான் பெற்ற இன்பம் பெருகவே. சிவாய நம சிவாய நம.